love Muhammad என்று கூறிய
I love Muhammad என்று கூறிய
முகம்மது முஸ்லிம்களை கைது செய்த யோகி அரசை கண்டிக்கிறோம்.
முஸ்லிம்களை கைது செய்த யோகி அரசை கண்டிக்கிறோம்.
நியாயமா நியாயமா?
நியாயமா நியாயமா?
நபியை நேசிக்கிறோம் என்று சொன்னால் கைது செய்வது நியாயமா நியாயமா?
நபியை நேசிக்கிறோம் என்று சொன்னால் கைது செய்வது நியாயமா நியாயமா?
தவிக்கிறதே தவிக்கிறதே.
தவிக்கிறதே. I love Muhammad சொல்லி முடிஞ்ச பின்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க. மதீனால கேட்கணும். இஷ்க ரசூலோட வந்திருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாச அன்போட வச்சிருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுத்து அறுத்தா கூட அந்த இடத்துல நபி பேரை தான் சொல்லும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்லும். அதனால் உங்களோட குரல் ஓங்கணும், இஷ்க ரசூலோட ஓங்கணும். I love Muhammad.
அலைஹி வஸல்லம்.
I love Muhammad sallallahu alayhi wasallam. I love Muhammad sallallahu alayhi wasallam.
இப்போ நான் i love Muhammad தான் சொல்வேன், எல்லாமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க, சரிங்களா? ஒரே கோஷம், i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரே கோஷம். I love Muhammad. உங்க சத்தம் அவ்வளவுதானா? நான் i love Muhammad சொல்லி முடிஞ்ச பின்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க. மதீனால கேட்கணும். இஷ்க ரசூலோட வந்திருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாச அன்போட வச்சிருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுத்து அறுத்தா கூட அந்த இடத்துல நபி பேரை தான் சொல்லும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்லும். அதனால் உங்களோட குரல் ஓங்கணும், இஷ்க ரசூலோட ஓங்கணும். I love Muhammad.
அலைஹி வஸல்லம்.
I love Muhammad. I love Muhammad.
அனைவரும் சொல்லிடுவோம் i love Muhammad. நான் ஒன்னு சொல்லுவேன், நீங்க i love Muhammad சொன்னா மட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிங்க வாய் வாய்க்குள்ள. அனைவரும் சொல்லிடுவோம்,
I love Muhammad.
ஆனந்தமாய் சொல்லிடுவோம்,
I love Muhammad.
அச்சமின்றி சொல்லிடுவோம், ஆழ்மனதால் சொல்லிடுவோம், நாவினிக்க சொல்லிடுவோம், மனமகிழ சொல்லிடுவோம், கனிவோடு சொல்லிடுவோம், துணிவோடு சொல்லிடுவோம், பணிவோடு சொல்லிடுவோம், உயிருள்ளவரை சொல்லிடுவோம்.
I love Muhammad. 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 I love Muhammad.
உணர்வுள்ளவரை சொல்லிடுவோம்.
I love Muhammad.
சிறைப்பட்டாலும் சொல்லிடுவோம்.
I love Muhammad.
சித்திரவதை செய்தாலும் சொல்லிடுவோம்.
I love Muhammad.
சிலுவையிட்டாலும் சொல்லிடுவோம்.
I love Muhammad.
என்றும் சொல்லிடுவோம்.
I love Muhammad.
எங்கும் சொல்லிடுவோம்.
I love Muhammad.
எப்போதும் சொல்லிடுவோம்.
I love Muhammad.
மரணம் வரை சொல்லிடுவோம்.
I love Muhammad.
உயிர் இருக்கும் வரை சொல்லிடுவோம்.
I love Muhammad.
உலகில் வாழும் வரை சொல்லிடுவோம்.
I love Muhammad.
அடங்க மறுத்து சொல்லிடுவோம்.
I love Muhammad.
அடங்க மறுத்து சொல்லிடுவோம்.
I love Muhammad.
அனுதினமும் சொல்லிடுவோம்.
I love Muhammad.
உறக்கத்திலும் சொல்லிடுவோம்.
I love Muhammad.
உணர்வோடு சொல்லிடுவோம்.
I love Muhammad.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
I love Muhammad என்று கூறிய
I love Muhammad என்று கூறிய
முகம்மது முஸ்லிம்களை கைது செய்த யோகி அரசை கண்டிக்கிறோம்.
முஸ்லிம்களை கைது செய்த யோகி அரசை கண்டிக்கிறோம்.
நியாயமா, நியாயமா?
நியாயமா, நியாயமா?
நபியை நேசிக்கிறோம் என்று சொன்னால் கைது செய்வது நியாயமா, நியாயமா?
நபியை நேசிக்கிறோம் என்று சொன்னால் கைது செய்வது நியாயமா, நியாயமா?
தவிக்கிறதே, தவிக்கிறதே,
தவிக்கிறதே, தவிக்கிறதே.
தகுதியற்றவன் கைகளிலே பதவி சிக்கி தவிக்கிறதே.
தகுதியற்ற கைகளிலே பதவி சிக்கி தவிக்கிறது.
அனைவரும் சொல்லுவோம், I love Muhammad. ஆனந்தமாய் சொல்லிடுவோம்.
I love Muhammad.
அச்சமின்றி சொல்லிடுவோம்.
I love Muhammad.
ஆழ்மனதா சொல்லிடுவோம்.
I love Muhammad.
நாவினிக்க சொல்லிடுவோம்.
I love Muhammad.
மனமகிழ சொல்லிடுவோம்.
I love Muhammad.
கனிவோடு சொல்லிடுவோம்.
I love Muhammad.
துணிவோடு சொல்லுவோம்.
I love Muhammad.
பணிவோடு சொல்லுவோம்.
I love Muhammad.
உயிர் உள்ளவரை சொல்லுவோம்.
I love Muhammad.
உணர்வு உள்ளவரை சொல்லுவோம்.
I love Muhammad.
சிறையில் இட்டாலும் சொல்லுவோம்.
I love Muhammad.
சிலுவையில் இட்டாலும் சொல்லுவோம்.
I love Muhammad.
என்றும் சொல்லுவோம்.
I love Muhammad.
எங்கும் சொல்லுவோம்.
I love Muhammad.
எப்போதும் சொல்லுவோம்.
I love Muhammad.
மரணம் வரை சொல்லுவோம்.
I love Muhammad.
உயிர் உள்ளவரை சொல்லுவோம்.
I love Muhammad.
உணர்வுள்ளவரை சொல்லுவோம்.
I love Muhammad.
சிலுவையில் இட்டாலும் சொல்லுவோம்.
I love Muhammad.
எங்கும் சொல்லுவோம்.
I love Muhammad.
எப்போதும் சொல்லுவோம்.
I love Muhammad.
மரணம் வரை சொல்லுவோம்.
I love Muhammad.
கனிவோடு சொல்லுவோம்.
I love Muhammad.
துணிவோடு சொல்லுவோம்.
I love Muhammad.
பணிவோடு சொல்லுவோம்.
I love Muhammad.
உயிர் உள்ளவரை சொல்லுவோம்.
I love Muhammad.
சிறையில் இட்டாலும் சொல்லுவோம்.
I love Muhammad.
சிலுவையில் இட்டாலும் சொல்லுவோம்.
I love Muhammad.
என்றும் சொல்லுவோம்.
I love Muhammad.
ஆனந்தமாய் சொல்லுவோம்.
I love Muhammad. Muhammad.
நாவினிக்க சொல்லுவோம்.
I love
لبيك يا رسول الله.
لبيك يا رسول الله.
لبيك يا رسول الله.
لبيك يا رسول அல்லாஹ்.
லப்பைக யா ரசூலல்லாஹ்.
லப்பைக் யா ரசூலல்லாஹ்.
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 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
I love Muhammad.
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 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
Muhammad.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
I love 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 Muhammad.
ஸல்லல்லாஹு
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
நாரே ரிசாலத்.
ரசூலல்லாஹ்.
நாரே ரிசாலத்.
யா ரசூலல்லாஹ்.
நாரே ரிசாலத்.
யா ரசூலல்லாஹ்.
ஆனா ஒன்னரை கோடி முறை சொல்லப்பட்டிருக்கு. இன்றையோடு இந்த காலையோடு சேர்த்து ஒன்னரை கோடி முறை i love Muhammad என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒன்னரை கோடி முறை i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற வாசகத்தை கண்மணி நாயகத்திற்கு இப்ப நம்ம சமர்ப்பணம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்குள்ள அசரத் பேசுவாங்க. அப்புறம் நம்ம ஒரு ஆறு மணிக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் போயிடலாம். ஆறு அஞ்சுக்கு மக்ரிப் எல்லா தொழுவிக்கு போயிடலாம்.